இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 12/1/2025 மார்கழி 28 ஜான்வரி ஞாயிற்றுக்கிழமை, சதுர்தசி, மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30லிருந்து 8:30 வரை, மாலை 3:30லிருந்து 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை, மாலை 1:30லிருந்து 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30லிருந்து 6 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கவனம், ரிஷபம் பரிசு, மிதுனம் புகழ்ச்சி, கடகம் சினம், சிம்மம் அன்பு, கன்னி பக்தி, துலாம் ஆதரவு, விருச்சிகம் புகழ், தனுசு செலவு, மகரம் உற்சாகம், கும்பம் நன்மை, மீனம் நற்செயல். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.